ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்து குரு பெயர்ச்சிக்காக kalakaleshwarar கோயிலுக்கு போயிருந்தோம். அதை பத்தின சின்ன vlog தான் இது. இன்னைக்கு குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. அதுக்காக நாங்க கோவில்பாளையம் சர்க்கார் சாமக்குளம், SS குளம்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியால இருக்க kalakaleshwarar கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கதான் வந்து குரு பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க, அதனால அங்க போயிருந்தோம். நாங்க வந்து ரொம்ப எர்லியாவே போயிட்டோம். ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் செம கூட்டமா இருந்தது. அதுக்காக நாங்க இன்னைக்கு எர்லியரா போயிருந்தோம். அங்க வந்து குருவுக்கு யாகம் வளர்த்துனாங்க. நாங்க பாத்தீங்கன்னா யாகம் ஸ்டார்ட் ஆகுனதுல இருந்தே அங்கதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபுல்லாவே நல்லா பண்ணியிருந்தாங்க. எப்பயும் விட இந்த தடவை தான் நாங்க வந்து நிதானமா சாமி கும்பிட்டு வந்தோம். ஏன்னா குரு பயிற்சி அப்ப வெயில்னாலேயே என்னவோ இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. எப்பயுமே பாத்தீங்கன்னா குரு பயிற்சிக்கு நாங்க போனோம் அப்படின்னா பயங்கர கூட்டமா இருக்கும். இந்த வாட்டி மட்டும்தான் வெயில் காரணமா இல்ல வேற ஏதாவது காரணமான்னு தெரியல, கூட்டம் ரொம்பவே கம்மியா தான் இருந்தது. பார்த்தா நிறைய பேர் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா இதுவே கம்மி தான் எங்களை கேட்டா. ஏன்னா நாங்க இதுக்கு முன்னாடிலாம் ப்ரீவியஸா நிறைய வாட்டி போயிருக்கோம். அப்ப எல்லாமே நிக்க கூட இடம் இருக்காது, ஃபுல் கூட்டமா இருக்கும். இந்த தடவை பரவாயில்ல, நாங்க பக்கத்துலயே இருந்து எல்லாமே பார்த்தோம். ரொம்ப திருப்தியா இருந்தது. அதுக்கப்புறம் நாங்க வந்து லாஸ்ட் இயரோட கேலண்டர் இருக்கும் இல்லையா, டேஸ் கிழிப்போம்ல, அந்த கேலண்டர் எடுத்துட்டு போயிருந்தோம். ஏன்னா நிறைய எங்க வீட்டுல அது வேஸ்டா இருந்தது. நாங்க எப்பயுமே வந்து கிழிக்க மாட்டோம், ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அதை எடுத்து வைப்போம். ஏன்னா ஏதாவது கோயிலுக்கெல்லாம் போகும்போது இந்த திருநீர்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு நமக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காக நாங்க எப்பயுமே கிழிக்க மாட்டோம். அதுதான் வச்சிருந்தோம். இந்த வாட்டி போறப்ப சரி கொஞ்சம் நிறைய இருக்கு, கோயில்ல எல்லாருக்கும் தேவைப்படும், கொண்டு போய் வைக்கலாமேன்னு அதுவும் கூட எடுத்துட்டு போயிருந்தோம். அங்க போயிட்டு எல்லா இடத்துலயுமே வச்சுட்டோம். ஆனா பாத்தீங்கன்னா கொஞ்சம் வச்சுட்டு அடுத்து திரும்பி வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாம் காலி ஆயிடுச்சு. என்னன்னா நிறைய எடுத்துட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் ஒண்ணு ஒண்ணு தேவைப்படும், அடுத்தவங்களுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லி வைக்காம எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. ஒருத்தர்னா ஒரு பண்டல் அப்படியே கிழிச்சு எடுத்துட்டு போறது, இன்னொருத்தவங்களுக்கு வேணும்னே நினைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்க என்ன பண்ணோம், அதெல்லாம் திரும்ப கலெக்ட் பண்ணி எல்லாருக்கும் தனித்தனியா ஒவ்வொரு பேப்பரை நாங்களே கிழிச்சு கிழிச்சு கொடுத்துட்டு அங்கேயே நின்னுட்டு கொடுத்துட்டு இருந்தோம். நான் அப்ப நோட் பண்ணது என்னன்னா, அவங்க இந்த மாதிரி பேப்பர் எதுவும் கிடைக்கல அப்படின்னா பக்கத்துல இருக்க அந்த செவுத்துலயே எல்லாத்துலயும் அந்த கோயில் பின்னாடி தூணு அதுல எல்லாம் கொட்டி வச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ அட்லீஸ்ட் வந்து இதனால கொஞ்சம் நம்ம இதை அட்லீஸ்ட் கோயிலை சுத்தமா வச்சிருக்கவாது ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடிஞ்சதுன்னு சந்தோஷம்தான்.
நாங்கள் நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால எங்கே போனாலுமே, எந்த கோயிலுக்கு போனாலுமே அதை நாங்கள் அதை எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போடுவோம். நீங்களுமே உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்பவே பழமையான கோயில் இது. நிறைய ராசிகளுக்கு பரிகார பூஜையெல்லாம் கூட பண்ணாங்க. இதே மாதிரி அடுத்த விலாகில் சந்திப்போம். எல்லாருக்கும் பாய், டேக் கேர்.